ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறேன்னா, அறிவின் வடிவாய் குருவின் உருவாய் உலவும் கடவுள் அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவியத்தில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து தெரிந்து வைத்திருப்பவரை அறிவாளி என்கின்றோம். அதை அனுபவபூர்வமாக புரிந்து நடப்பவரை முற்றுமுணர்ந்த ஞானி என்று சொல்லுகின்றோம். இவ்வாறு அறிவையும் ஞானத்தையும் புரிந்து அதை அனுபவபூர்வமாக உணர்ந்து போதிப்பவர் இந்த உலகில் பெரிய ஆசானாக போற்றுகின்றோம். ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்றால், இந்த உலகத்தில் அனைத்தையும் அறிந்த அறிவாளியும் இல்லை. அப்படி அறிந்தவற்றை பிழையின்றி கற்றுக் கொடுக்கும் எந்த ஆசிரியரும் ஒரு ஞானத்தை அடைந்ததில்லை. காரணம், உலகில் கற்பவரெல்லாம் கற்றுக்கொண்டேதான் இருக்கின்றார்கள். அப்படி கற்பவருக்கு கற்றுக் கொடுப்பவரும் இந்த உலகில் மேலும் கற்க வேண்டியவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது இந்த உலகில் அனைத்தையும் அறிந்து அனுபவபூர்வமாக விழிப்பு நிலை அடைந்த அறிவாளி யார் என்று யோசித்து பாருங்கள். அந்த அறிவின் வடிவாய் தெளிந்த ஞானத்தின் உருவாய் தான் அறிந்தவற்றையெல்லாம் மற்றவர் அறியும்படி செய்து நல்ல அறிவை அனைவருக்கும் வழங்கி உலகில் நல்ல வழிகாட்டியாக திகழ்பவர் யார் என்று உற்று உணர்ந்து பாருங்கள். அப்போதுதான் புரியும், உலகை படைத்தவரே அறிவாளி. அப்படி படைத்தவற்றையெல்லாம் தன்னை அறியும்படி நல்ல அறிவை கொடுப்பவரே பெரிய புத்திசாலி. அவரே தூய அறிவு ஒளி. அத்தகைய அறிவாளியாக திகழ்பவரை பணிந்திடாமல், அவரின் சிறப்பை அறிந்திடாமல் உலகில் கற்பவரும் கற்றுக் கொடுப்பவரும் வாழ்ந்தென்ன பயன்? அப்படி வாழ்ந்த வாழ்வில் அனைத்தையும் அறிந்தென்ன பயன்? அதற்காகத்தான் திருவள்ளுவர் கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றால் தொழார் எனின் என்று சொல்லுகின்றார். அதாவது திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று எழுத்துக்கள் எல்லாம் ஆ என்ற அகர ஆவி எழுத்தை முதலாக கொண்டு ஆ முதல் லவ் வரை பல உயிராக வளர்ந்து அது கா முதல் லவ் வரை உயிர் மெய்யாக திரிந்து அதுவே பலவாகவும் அதிலிருந்து பல்வேறு உயிர்மெய் உருவாகவும் ஆ என்ற அகரமே அம்மை அப்பனாக இருப்பதை போன்று உலகில் உடல் கொண்ட உயிர்களெல்லாம் ஆதி பகவனாகிய மாதா பிதாவையே முதலாகவும் மூத்தவருமாக கொண்டு அவர்களே இந்த உலகத்தின் நுழைவாயிலாக உணர்ந்து தந்தையிடமிருந்து ஒரு உலக வாழ்வையும் தாயிடம் வளர்ந்து மறு உலக வாழ்வையும் வாழ்ந்து இந்த உலகில் அந்த தாயும் தந்தையும் ஆவதற்கு மற்றொரு உலக வாழ்வையும் வாழுகின்றது என்றான். அந்த தாய் தந்தை என்ற தன்மையை கடவுளின் முதலாவது குணம் என்று உணர்த்திய திருவள்ளுவர் தூய அறிவு வடிவான ஆசிரியரை கடவுளின் இரண்டாவது குணம் என்று உணர்த்துகின்றார். அதாவது ஏதுமறியா பிறந்த குழந்தைக்கு எல்லாவற்றையும் படிப்படியாக கற்றுக் கொடுக்கும் தன்மைதான் குருவாய் அறிவின் உருவாய் விளங்கும் கடவுளின் குற்றமில்லா குணமாகும். அப்படி இல்லாமல் இந்த உலகத்தில் யாரும் யாருக்கும் எதையும் கற்றுக் கொடுக்காமல் யாராவது எதையாவது கற்றிருக்க முடியுமா? அப்படி யாரும் கற்றுக் கொடுக்காமல் தானே அனைத்தையும் கற்றுக்கொண்டேன் என்று சொன்னாலும் அதையும் இந்த உலகம் தான் ஐம்பூதங்களை கொண்டு ஐம்புலன்களின் வழியாக கற்பித்தது என்பதுதானே உண்மை.
அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் பலவிதமான பாடம் கற்றுக்கொண்டேதான் இருக்கின்றார்கள் என்றால், உலகில் பிறந்து வாழ்பவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு நொடியும் கற்றுக் கொடுப்பவர் யார் என்று யோசித்து பாருங்கள். அவரே அறிவின் உருவான உலக உயிர்களின் குருவான கடவுள் என்பதை உற்று உணர்ந்து பாருங்கள். இன்று தோன்றி நாளை மறையும் சாகும் கல்வியையும் கலைகளையும் கற்றுக் கொடுத்துவிட்டு செய்யும் தொழிலிலும் செயலிலும் தங்களை குருவென்று ஆணவம் கொள்ளும் மனிதர்களே, நீங்கள் கற்றதும் கற்றுக் கொடுப்பதும் கார் இருளில் காலம் காட்டிய சிறிதளவு ஒளித்துளிதான். அது பகலவன் முன்னால் சிறிய பனித்துளிதான். அத்தகைய ஒளித்துளியானது பனித்துளியாய் தான் இருக்கும் இடத்தை அறியும்படியாக காட்டினால் நீங்கள் அறிய முடியாத அளவில் உள்ள அண்ட சராசரத்தை அது அறிந்திட ஒருபோதும் உதவிடாது. அந்த ஒளித்துளியை கொண்டு கார் இருள் என்ற அறியாமையை நீக்கி அறி ஒளியை எங்கும் பரப்பிடவும் இயலாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சிறிய விளக்கின் ஒளியானது ஒரு வீட்டின் இருளை நீக்கினால் அது சூரியனைப் போல் அண்ட சராசரத்திற்கும் அதனால் ஒளி கொடுத்திட இயலாது. அதுபோல் உலகில் மனிதன் கற்ற கல்வியானது அவரவர் வாழ்வுக்கு உண்ணவும் உடுக்கவும் உதவினால் அது அதை கடந்த அறிவு பசிக்கு ஒருபோதும் முழு நிறைவை கொடுத்திடாது. இவ்வாறு உண்பதற்கும் உடுப்பதற்கும் மனிதன் கற்ற கல்வி அறிவானது அந்த காக்கைக்கும் கட்டெரும்புக்கும் கூட இயற்கையிலேயே கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. வான் உயர்ந்த மாட மாளிகை கட்டும் அறிவை பெற்றிட மனிதன் கல்லூரி சென்று பாடம் படித்து பட்டம் வாங்கி செய்யும் தொழிலை எந்த கல்லூரிக்கும் செல்லாமல் தனக்கான வீட்டையும் கூட்டையும் குருவியும் குளவியும் கூட கட்டுகின்றது. இப்படி உலகில் நீர்வாழ் நிலவாழ் உயிர்கள் வெளிப்படுத்தும் அறிவியலை விட உலகை ஆள்வதற்காக மனிதன் கண்ட அறிவியலை அறியாமையானது அபாயகரமானது. அது அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு ஆக்கப்பூர்வமான நல்ல அறிவை அது ஒருபோதும் போதிக்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே கற்பது என்பது எதற்காக, கற்றுக் கொடுப்பது என்பது யாருக்காக என்று தனக்குள் யோசித்து பாருங்கள். அப்போதுதான் புரியும். அறிவு என்பது அறியாததை அறிந்த நிலை, அது அறிந்தவற்றை பலர் அறியும்படியாக தெரிந்த தெளிந்த நிலை. அந்த நிலையை அடைவதற்காகத்தான் அனைத்து உடல் கொண்ட உயிர்களும் பிறப்பு இறப்பு என்று உறங்கி விழிக்கும் நிலையை அடைகின்றது என்பதை உற்று உணர்ந்து பாருங்கள். இவ்வாறு உலகில் அறிவு கொண்டு விழித்தவர்களெல்லாம் பலவும் அறிய முடியாத நிலையில் உறங்குகின்றார்கள். அவ்வாறு பலவும் அறிய முடியாத நிலையில் உறங்கியவர்களெல்லாம் அந்த அறிவு நிலையை அடைவதற்காக விழிக்கின்றார்கள். இப்படி விழிப்பதும் உறங்குவதுமாக, உறங்கி விழிப்பதுமாக பிறப்பு இறப்பு கொண்டு ஒவ்வொரு பிறப்பிலும் இறப்பிலும் வெவ்வேறு தன்மைகளை அடைந்து அதில் பல்வேறு நன்மை தீமைகளை அறிந்து நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாக ஒவ்வொரு பிறப்பிலும் பல்வேறு பாடங்களை அனுபவங்களாக அடைந்து அதன்படி நடந்து இன்னும் அறிய முடியாததை அறிவதற்கும் அந்த அறியாமை என்ற இரவை கடப்பதற்கும் அறிவு என்ற பகலை தேடி அந்த பகலவனை நாடித்தான் இந்த உலகம் சுற்றி சுழன்று வருகின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதை புரிந்து கொண்டாலே கற்பதும் கற்றுக் கொடுப்பதும் எதற்காக யாருக்காக என்பது தெரிந்துவிடும். எனவே மனிதர்களே, இந்த உலகில் நீங்கள் இரவில் உறங்கி பகலில் விழித்து அறிந்தவையெல்லாம் அந்த பகலவன் உங்களுக்கு அருளியது. அந்த பகலவன் இல்லாது பகல் என்பதே கிடையாது. அதில் அறியாமை என்ற இரவு பொழுதும் விடியாது என்ற போது இரவில் 1000 கண்கள் இருந்தென்ன பயன், திறந்தென்ன பயன்? பகலவனின் ஒளி பார்வை பட்டால்தான் உனக்கும் எனக்கும் பார்வை கிடைக்கும். அந்த பார்வையில் காட்சியும் கற்பனையும் பிறக்கும் என்ற போது அந்த பகலவன் பார்ப்பது என்பது நாம் அந்த பகலவனால் பகலையும் அந்த பகலவனையும் பார்த்து அந்த பகலவனாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே அறிய முடியாததை அறிய வைப்பவர் தான் ஆசிரியர். அந்த ஆசிரியராய் ஆண்டவன் அருளியதுதான் அந்த ஆதவன். அந்த ஆதவனாய் பல ஆதி பகவனாய் அனைத்திற்கும் அனைத்தும் அறியும்படியாய் அறி ஒளியாய் ஒளிர்ந்து ஒளிர்பவர் தான் இறைவன். அந்த இறைவனை பணியாது அனைத்து உயிர்களுக்கும் அறியாமை நீங்க அறிவு நிலை என்பதே கிடையாது. அந்த அறிவு நிலை என்பதை இறைவன் நமக்கு அருளியது என்பதை புரிந்து இறைவனை குருவாய் நினைந்து அந்த குருவானவரே உனக்கும் எனக்கும் அறிவின் உருவாய் உலகை உருவாக்கியவர் என்பதை புரிந்து அவரை பணிந்திடுங்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று மாதா பிதாவை முதன்மைப்படுத்தி கடவுளின் இரண்டாவது குணமாக குருவை நெஞ்சில் நிலைநிறுத்தி கற்றதனால் ஆய பயனுன்கொள் வாலறிவான் நற்றால் தொழார் எனின் என்று சொல்லுகின்றார். எனவே மனிதர்களே, மாதா பிதா குரு தெய்வமாகிய தன்மைகள் எல்லாம் கடவுளின் குணங்கள் என்று உற்று உணர்ந்து அவர்களை பணிந்திடுங்கள். அவர்களால் அவர்களாகத்தான் நானும் நீங்களும் வாழுகின்றோம் என்பதை புரிந்து நடந்திடுங்கள். ஆகவே மனிதர்களே, உலகில் உள்ளவற்றை பற்றி அலசி ஆராய்ந்து அறிவு பெறும் உன்னையும் என்னையும் உருவாக்கி அந்த எண்ணையும் எழுத்தையும் நமக்கு கல்வி அறிவாக்கி அதில் நன்மை எது தீமை எது என்று அறிந்த அறிவை நம்மை உருவாக்கிய கடவுள் அறிவு என்ற போது அந்த அறிவை அண்ட சராசரத்தையும் தனக்குள் அடக்கியுள்ளது என்பதை உற்று உணர்ந்து பாருங்கள். அப்போதுதான் புரியும், கற்றது கையளவு, நாம் கல்லாத அறிவு நம்மையே தனது கைக்குள் அடக்கிய வாலறிவு. அது கடவுளின் வடிவாய் கற்றுத்தரும் குருவாய் முக்காலத்தில் கருவறை முதல் கல்லறை வரை தொடர்ந்து வரும் அறிவு என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே மனிதர்களே, அறிவு கொண்டு அறிவியல் வழியாக உலகை பார்க்கும் நம்மை வாலறிவு நமக்கு முன்பே அனைத்தையும் நன்கு அறிந்து பார்த்து வருகின்றது. அது யாரும் யாருக்கும் கற்றுக் கொடுக்காமல் எதையும் யாரும் கற்க முடியாது என்று தன்னையே தூய அறிவு வடிவாய் கொண்டு நமக்கு கற்றுக் கொடுக்கும் குருவாய் விளங்குது. அதன் திருப்பாதங்களை மனிதா பணிந்திடு. தூய அறிவுதான் கடவுளின் வடிவம் என்று உணர்ந்திடு. மேலும் இதை குறித்த விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.